செல்வகுமார் பேசுங்க.
இது வந்துங்க ஒரு ஒரு நபருமே அவர்களுக்கான மத நம்பிக்கை என்பது தனி மனித சுதந்திரம்.
சரி
அவங்க
ம் கரெக்ட்,
செல்வகுமார்,
வந்து எந்த கடவுளை
இதைத்தான் நாங்கெல்லாம்
நம்ம நீங்க அத
நம்புறாங்களோ.
சொல்றோம்.
அத விளக்கம் சொல்லிட்டீங்க. அது மத நம்பிக்கை, அவருடைய மத நம்பிக்கையில பேசி இருக்கிறாருன்னு. இப்ப அவங்க கேக்குறது வாட்ஸ் நெக்ஸ்ட், அடுத்து அவர் அதுக்காக என்ன செஞ்சாரு, எந்த ஒரு காரியத்துக்காக அனுப்பப்பட்டிருக்குன்னா என்னத்தை அவர் சாதிச்சாரு, என்ன செய்தார் மக்களுக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கும் போது அவர் என்ன பண்ணினாரு அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க.
ஓ பத்து பத்து ஆண்டுகள் சாதனை. ஏங்க, இல்ல பத்து ஆண்டுகள் சாதனை. நீங்க சாதனை கே ஒண்ணுன்னா சொல்ற கேட்டுக்குங்க. இப்ப வந்து நம்ம பத்தாண்டுகளை வந்து இந்த ஐந்து ஆண்டுகளை மட்டும் எடுத்து பார்த்தால் கூட உலக நாடுகள் மத்தியில வந்து இந்தியாவை பொறுத்தவரை கோவிட்ல இருந்து மிக விரைவா வெளியில வந்திருக்கோம். சைனா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் வரைக்கும் லாக்டவுன் இருந்துச்சு. இது சாதனை கிடையாதா? இந்தியாவிலே உற்பத்தி செய்யப்பட்ட தடுப்பூசிகள் எல்லாத்துக்கும் இலவசமா கொடுத்திருக்காங்க. பணம் இருக்கிறவங்க ப- கொடுத்து வாங்கி போட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா அரசை பொறுத்தவரை அனைவருக்கும் இலவசமா கொடுக்கறதுக்கு முயற்சிகள் எடுத்தாங்க.
சார் மக்களுக்கு இலவசமா கொடுக்கல, மாநில அரசாங்கங்கள் தான் வாங்கி.
இருங்க இருங்க விஜயகிருஷ்ணா, இருங்க
இல்ல அவருக்கு மிஸ்இன்ஃபர்மேஷன்
இன்னைக்கு வந்து
சார், இவங்களுக்கு
சொல்றேன்
இருங்க இருங்க.
உலக அளவுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா கோவிட்
தெரியல, மாநில அரசு கிட்ட பணம் வாங்கல. நீங்க உங்களுக்கு
இல்ல
வந்து
தெரியாம பேசுறீங்க,
இல்ல
மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்த பிறகு உலக அளவில் வேகமாக மிக வேகமாக வளரும் பொருளாதாரமாக இந்தியா இருக்கு.
கிடையாது, தப்பு.
இது சாதனைனா வேற என்ன சாதனை?
இல்ல
இன்னைக்கு வந்து உலக ம- இந்தியாவில் இருக்கிற மக்கள்
சரி சரி,
நம்முடைய நம்முடைய
அனைவருமே
வரேன் வரேன் வரேன்
ஜிடிபி எவ்வளவு, ஜெர்மனியோட ஜிடிபி எவ்வளவு,
பேங்கிங் வசதி கொடுத்திருக்காங்க.
சார்.
ஜப்பானோட ஜிடிபி எவ்வளவு
எங்க எங்க
அரசோட
சொல்லுங்க.
எங்க டைம்ல six point
வரேன் வரேன் சார்.
அரசோட
seven sir G D P
அவர் கடவுள்
நலத்திட்டங்கள்,
growth. உங்க சைட்ல
அனுப்புனதுக்கு இத பண்ணிருக்கேன், உயிர்களை
வங்கி கணக்குல
உங்க டைம்ல என்னங்க சார்?
காத்திருக்கேங்கிறீங்க.
ஏ எங்க எங்க யூபிஏ ஒன் அண்ட் டூல six point seven
செல்வகுமார்,
five continuous growth.
G D P growth, உங்களதுல
Vijayakrishna இருங்க,
ஒரு
இல்ல
ஃபைவ் பாயிண்ட் நைன்.
ரெண்டு
என்ன சொல்லுங்க
இல்ல ஒரே ஒரு கேள்வி மேடம்.
நிமிஷம் பேச விடுங்க, அப்புறம் நீங்க பதில் சொல்லுங்க.
விஜயகிருஷ்ணா இருங்க. செல்வகுமார் அப்ப இருங்க.
நான் பேசவே கூடாதுன்னு
செல்வகுமார், அப்ப உயிர்களை காப்பாற்றி இருக்கிறாரு தடுப்பூசி மூலமான்னு சொல்ல வர்றீங்களா? கடவுள் அனுப்புனதுக்கு அவர் செய்திருக்கிறான்னு சொல்ல வர்றீங்களா?
நிச்சயமாக உறுதியாக நீங்க வந்து கடவுளை க- நீங்க வந்து சாதனையை பத்தி பேசுறப்ப அந்த டாபிக் எடுக்காதீங்க.
சரி
எல்லா டாபிக்கையும் மிக்ஸ் பண்ணாதீங்க. நீங்க வந்து ஆ- பத்து ஆண்டுகள் என்ன சாதனை பண்ணாருன்னு கேட்டீங்க. அதுல ஒரு உதாரணமாக இந்தியாவை பொறுத்தவரை மிகப்பெரிய நாடு. இந்த நாடு வந்து லாக்டவுன்ல இருந்து விரைவாக வெளியில் வந்து தடுப்பூசிகள் அனைவருக்கும் கொடுத்து அந்த நோயிலிருந்து விரைவாக வெளியில வந்திருக்காங்க. க- உயிரிழப்பு எல்லா நாட்டிலையும் இருக்கு.
சரி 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 சரி, நான் எடுத்துக்கிறேன்.
சைனால கிடையாதா? அமெரிக்கால கிடையாதா? இத்தாலியில கிடையாதா? பிரான்ஸ்ல கிடையாதா?
சரி
எல்லா நாட்டிலும் உயிரிழப்பு இருக்கு. எவ்வளவு விரைவாக கோவிட்ல இருந்து இந்தியா வெளியில வந்து அப்படிங்கறது அங்க கேள்வி.
சரி
அதாவது கடவுளின் தூதர்
அது சைனாவோட முன்னாடி
சரி, நான்
காப்பாற்றினார்.
வந்து அதன் தாக்கமாக இன்னைக்கு உலகத்தில் வேகமாக வரலும் பொருளாதாரமா இந்தியா இருக்கு.
எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன்.
அதுதான் சாதனை.
சரி சரி சரி
இந்த கடந்த ஐந்தாண்டுல மிகப்பெரிய சாதனை நான் சொல்றேன்.
சரி சரி, துரை பழனிசாமி.
இல்ல இல்ல நான் ரெண்டு மூணு விஷயம் சொல்லிடுறேன் மேடம். கடவுளால் அனுப்பப்பட்டவர்னு சொல்லி தன்னை முன்னிறுத்துவது என்பது இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளை திசை திருப்பதற்காக மோடி கண்டுபிடித்திருக்கிற ஒரு வியூகம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இன்னைக்கு மக்கள் பயங்கர பிரச்சனையில இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், லோக்நிதி சிஎஸ்டிஎஸ் நடத்தின ஒரு மிகப்பெரிய ஆய்வு. அந்த ஆய்வுல என்ன பிரச்சனை வருதுன்னா, மோடியை முன்னிறுத்தி தான் அந்த ஆய்வே நடக்குது. நடக்கிற பாராளுமன்ற தேர்தலுக்கு தான் அந்த ஆய்வை நடத்துறாங்க. என்ன சொல்றாங்க? முதல் பிரச்சனை வேலையில்லா திண்டாட்டம். நீங்க கேட்கிற அவர் சொன்னார்ல, தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு பல மாநிலங்களில் அறுபதுல இருந்து எழுபது லட்சம் பேர் வந்திருக்காங்க தமிழ்நாட்டில் வேலைக்கு. ஏன் அவன் வந்து இந்த கொரோனா பொது முடக்கத்தின் பொழுது அவன் எப்படி செத்தான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எங்கேயோ யாரோ பெத்த புள்ள இங்க நூறு ரூபா இருநூறு ரூபா சம்பளத்துக்கு வந்துட்டு வேலை செஞ்சுட்டு திரும்பி போக ரயில்ல டிக்கெட் கிடைக்காம குடிக்க தண்ணி இல்லாம
கோவிட் உலகம் முழுக்க செத்தாங்க மக்கள், உலகம் முழுக்க.
குடிக்க இருங்க
இத்தாலி, நியூயார்க்ல செத்தாங்க,
வரேன் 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 செல்வகுமார் இருங்க,
இருங்க இருங்க குடிக்க தண்ணி கூட இல்லாம ரயிலு அறையிலேயே ரயிலே செத்து கிடந்தாங்க.
நியூயார்க்ல செத்தாங்க, இத்தாலியில செத்தாங்க, ஜெர்மனில செத்தாங்க.
குஜராத்ல குஜராத்ல பஸ் ஸ்டாண்ட்ல செத்து கிடந்தாங்க மக்கள்.
வரேன்.
ஆக்சிஜன் இல்லாம செத்து கிடந்தாங்க மக்கள். அப்போ நீங்க காப்பாத்த வந்த தேவ தூதர் அல்லது கடவுளின் பிரதிநிதி நீங்க என்ன பண்ணிருக்கணும்? மக்களை காப்பாத்திருந்தீங்களா? இல்ல. அது மட்டும் இல்ல, கொரோனா ஊசியை பத்தி பேசுறாங்க, பெரிய சாதனை. நானே சொன்ன நூத்தி ரெண்டு கோடி பேர ஊசி போட்டுன்னு. எப்ப நீங்க இலவசமா கொடுத்தீங்க? மாநில அரசாங்கம் இந்த நிதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன பொழுது மாநில அரசாங்கத்துக்கு நிதி சுமை இருங்க தாங்க முடியாதுன்னு சொன்ன உடனே உச்ச நீதிமன்றம் கூப்பிட்டு கண்டிக்கிறான்.
சரி
யோ, இது மக்களை காப்பாற்றுற விஷயம், மத்திய அரசாங்கம் தான் செய்யணும் என்று சொன்ன பிறகு மத்திய அரசாங்கம் சொன்னதை செய்ய ஆரம்பித்தார்கள்.
சரி சரி சார், நேரம் குறைவா இருக்கு.
அது மட்டும் இல்ல, அந்த ஊசி கண்டுபிடிப்பிலேயே மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இருக்கிறது.
சரி சரி, அந்த வார்த்தைகள்லாம் வேண்டாம், அந்த
சார் வார்த்தைகள்லாம் பார்த்து பேசுங்க,
ஆமாங்க ஆமாங்க,
வார்த்தைகள்லாம் வேண்டாம்.
அயோக்கியத்தனம்லாம் பேசாதீங்க, தப்பு.
Indian Council of Medical Research அதற்கு கீழே
அயோக்கியத்தனம் சொல்லுங்க சார்,
இல்ல அதுக்கு என்னவோ அது
பதினோரு நிறுவனங்கள் இந்திய
அயோக்கியத்தனம் சொல்லுங்க சார்.
கருத்தியெல்லாம் சொல்லுங்க.
நாட்டில் ஊசியை உற்பத்தி பண்ற நிறுவனங்கள் இருக்கிற பொழுது, தடுப்பூசி நிறுவனங்கள் இருக்கிற பொழுது, பாரத் பயோடெக்குக்கும் அந்த சமீருக்கு
என்ன பேசுறீங்க நீங்க?
Yes
சீரம் சீரம்.
வேற நிறுவனம் நீங்க சொல்லுங்க,
இதுக்கு
serum institute serum
யார் தயாரிச்சாங்க இந்தியால?
சீரம் இன்ஸ்டிடியூட்டுக்கும் கொடுக்க காரணம் என்ன?
சரி சரி சரி
எந்த நிறுவனத்தால் நூறு கோடி ஊசி தயாரிக்க முடிந்தது?
அவன் இப்பதான் அவன் இப்பதான் பணமும் கொடுத்திருக்கிறான்.
சரி சரி வரேன் செல்வகுமார் வரேன், நேரம் குறைவா இருக்கு.
அமெரிக்காவே வந்து ஜெர்மனி உற்பத்தி பண்ணி எடுத்துட்டு போனாங்க.
சுதாகர்ட்ட இப்ப உத்தர Sir நேரம் குறைவா இருக்கு.
சார், நான் கேட்டது ரொம்ப சிம்பிள் sir. Indian Council of Medical ரிசர்ச்சுக்கு கீழே பதினோரு தடுப்பூசி உற்பத்தி நிலையங்கள் இருக்கிற பொழுது தனியாரிடம் கொடுத்து நீங்கள் உற்பத்தி செய்ய வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது?
தமிழக அரசு
சரி சரி
கொரோனா காலத்தில் கூட நீ
தமிழக அரசு சென்னைக்கு
சரி
முதலாளியோட நலத்தை பார்த்து
பக்கத்துல தடுப்பூசி
துரைபாண்டியன், இதை எடுத்து இது அடுத்த
கொண்டிருந்தீர்கள்.
தயாரிக்கிறேன்னு சொன்னாங்க. எத்தனை வருஷம் தயாரிச்சாங்க?
விவாதத்துல போகும். செல்வகுமார் இருங்க, நேரம் குறைவா இருக்கு. சாய் சுதாகர்ட்ட இப்ப உத்தரப்பிரதேசத்துல போகும்போது ராமர் கோயில்ல பூட்டு போட்டுருவாங்க இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், அடுத்து ராமர் கோயிலை இடித்து தள்ளிடுவாங்க அப்படின்னு பேசுறது, இந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப வந்து நான் வந்து கடவுள் என்னை அனுப்பி இருக்கிறார் அப்படின்னு சொல்றது, பூரி ஜெகநாதருடைய மகன் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம்
புல்டோசர் கொண்டு
ஒரு
அந்த கடைசி ஏழு கட்டத்துல ஆறாவது கட்டம் ஏழாவது கட்டம் நெருங்கும் போது வரக்கூடிய பதட்டமா இப்படி பேசுறதுனால அது ஓட்டா மாறுமா?
இல்ல, அதாவது இது பேசுறது வந்து அவங்க ஒரு ஒரு இதுலயும் போன வாட்டியே பிரேக் கொடுத்துட்டீங்க, ஒரு ஒரு கட்டத்திலையும் காங்கிரஸ் செட் பண்ற நேரேட்டிவ்க்கு பதில் சொல்லிக்கிட்டே வராரு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க மதவாத இது எடுப்போம், அதே மாதிரி article three
sir sir திரும்பி திரும்பி
இருங்க இருங்க,
செவன்டியை இருங்க, ஆர்டிகல்
சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க.
அந்த வார்த்தை அவர் பேசினா அந்த
இருங்க இருங்க
அவர் பேசவே இல்லை, நீங்க திரும்பி திரும்பி
வீடியோவோட நீங்க பேசுங்க,
இருங்க இருங்க
சொல்லாதீங்க.
இல்லைன்னா அதை விட்டுருங்க.
இருங்க இருங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டியை ரிவர்ஸ் பண்ணுவோம்.
எப்போ சொல்லியிருக்கோம்
திரும்ப கொண்டு வருவானா?
உங்களுடைய இதுல இருக்குன்னா ஆனா
சார்?
இல்ல சார், தேர்தல் வாக்குறுதியில அப்படி கிடையாது.
இல்லைங்க சார்.
அதெல்லாம்
இருக்கு, தேர்தல்
சார்
கிடையாது
யார் சொன்னது?
வான அந்தஸ்து
என்கிட்ட இருக்கு
த்ரீ செவன்டி அப்ரோகேட்
வழங்கப்படும்
தேர்தல் வாக்குறுதி, நான் வச்சிருக்கேன்,
பண்ண ஏன்
தான் இருந்தது.
படிச்சு பாருங்க.
சார் இன்னும் ஸ்டேட் விட்டு எடுத்துட்டு வரல?
பேசும்போது முன்னாடி
இந்தாங்க இந்தாங்க
ஏன் ஸ்டேட் விட்டு எடுத்துட்டு வரல?
பேசியிருக்கலாம், பேசும்போது அவங்க
நீங்க மாநில அந்தஸ்து ஏன்
இந்தாங்க தேர்தல் வாக்குறுதி இங்க இருக்கு.
பேசியிருக்கலாம்.
கொடுக்கல? ஜம்மு காஷ்மீருக்கு இது வரைக்கும்
இதுதான் காங்கிரஸ்
தேர்தல் அறிக்கையில இல்ல,
ஏன் மாநில அந்தஸ்து கொடுக்கல?
அறுபத்தி நாலு பக்கம்.
தேர்தல் அறிக்கையில இருக்கு.
இதுல எங்க இருக்குன்னு எடுத்து படிச்சு காட்ட
தேர்தல் அறிக்கையில இல்ல.
இருங்க,
நாங்க
சொல்லுங்க, எடுத்து படிச்சு காட்ட சொல்லுங்க,
ஓகே, இதுக்கா
எடுத்து கொடுங்க சார், நாங்க வெயிட் பண்றோம், எடுத்து கொடுங்க சார்.
எடுத்து படிச்சு காட்ட சொல்லுங்க,
இதுக்காக இதுக்காக தான்
எங்க எடுத்து கொடுங்க
பொய் சொல்லக்கூடாது.
அந்தந்த
சார்?
அடுத்து அடுத்து
நேரட்டிவ்
நீங்க நீங்க மாத்தி மாத்தி பேசாதீங்க.
சரி, நேரம் குறைவு. அடுத்து
மேடம் மேடம்
அந்த அந்த
இல்ல வரேன் சார், இருங்க இருங்க, அதை நான் பதில் சொல்லிட்டேன், பதில் சொல்லிட்டேன், இருங்க சார்.
த்ரீ செவன்டியை நீக்கினது வெற்றி என்று சொன்னால் ஜம்முல நீங்க ஏன் எலெக்ஷன் நிக்கல? காஷ்மீர்ல மூணு தொகுதியில ஏன் நிக்கல?
எலெக்ஷன்ல ஏன் சார் இன்னும் ஸ்டேட் கொடுக்கல அந்த
ஏன் எலெக்ஷன்ல நிக்கல?
நீங்க பேசுங்க சாய் சுதான், பேசுங்க
மாநிலங்களுக்கு
மத்தவங்கள பேச விடுங்கண்ணா. நீங்க
சார்.
இல்ல, நீ
நீங்க நீங்க தப்பு தப்பா இல்லங்க சார், நீங்க தப்பா இல்ல நீங்க தப்பா பேசும்போது குறிக்க வேண்டிய என் கடமை சார்.
சார். இருங்க இருங்க சார், நான் பதில் சொல்லிட்டேன், இருங்க. அது இல்லைன்னு சொ விஜயகிருஷ்ணா, அது இல்லைன்னு சொல்லியாச்சு, அதோட முடிச்சணும்.
அப்புறம் சொல்லுங்க, அப்புறம் சொல்லுங்க.
அடுத்து
ஓகே, அந்தந்த நேரேட்டிவ் அப்பப்போ வர வேண்டியது என்ன கேட்டீங்க நீங்க, அதே மறந்து போச்சு.
இல்ல, அதான் உத்தரப்பிரதேசத்துல ராமர் கோயிலை பத்தி பேசுறது, பூரியில போயிட்டு பூரி ஜெகநாதனுடைய மகன் அப்படின்னு பேசுறது, இந்த உணர்வுகள்லாம் சொல்லு
உத்தரப்பிரதேஷ் அவர் சொல்லல. பூரி ஜெகநாதன் மகன் அவர் சொன்னாரா?
ஏற்கனவே பேசியிருக்கிறாரு.
கிடையாது கிடையாது, அவர் சொல்லல, அவர் சொல்லல, அவர் சொல்லவில்லை.
இப்ப இல்ல, இப்ப பிரச்சாரத்துல இல்ல, இரண்டு மாதங்களுக்கு முன்பு பேசியிருக்கிறாரு. பூரி ஜெகநாதன் மகனாக நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
சரி இருக்கட்டும், பூரி ஜெகநாதன் மகனாக நிற்கிறேன், என்ன இப்போ?
இல்ல, எல்லா இடத்துலயும் இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையோட தான் கலந்து பண்றது அப்படிங்கிறது வாக்கா மாறுமான்னு கேக்குறேன்.
இல்ல, ஒரு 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 விஷயம் நீங்க மறக்கல, என்ன மறந்திருந்தா நான் ஒன்று சொல்றேன். சிகாகோ போகும்போது விவேகானந்தர் என்ன சொன்னாரு? நான் உலகத்திலேயே மிகவும், அதாவது மோஸ்ட் அட்ஜஸ்டபிள் இதுல இருந்து வரேன், சமுதாயத்திலிருந்து வரேன்னாரு. அப்ப அவர் சொன்னது தப்பா?
இல்ல சார், புரியல. இதுக்கும் அதுக்கும் என்ன சார் முடிச்சு?
புரியல. இல்ல அவங்க இல்ல இல்ல அவரு
நான் என்ன கேக்குறேன்னா, தேர்தல் பிரச்சாரத்துல அதிகமா முன்ன நிறுத்துறது இந்த மாதிரியான மத ரீதியான பேச்சுக்கள், கோவிலை வச்சு பேசுறாங்களே ஒவ்வொரு இடத்துலயும், அது ஏன் அது வாக்கா மாறுமான்னு கேக்குறேன்.
இந்து மத ரீதியான இது. நான் அங்க போனா பூரி ஜெகநாத் தான் ரொம்ப ஃபேமஸ்.
சரி,
இப்போ ஆந்திராவுக்கு போனீங்கன்னா திருப்பதி பாலாஜியோட ஏன் ஏன் அங்க கோயில் தான் ஃபேமஸா இருக்கு.
அததான் சார், ஒவ்வொரு இடத்துலயும் கோவில தான் சொல்றீங்க, எது எங்க ஃபேமஸ், அப்ப எது பிரசித்தி பெற்றது, அத பத்தி பேசணும். அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசுங்க.
கோயில் கோயில் பிரசித்தி பெற்றிருக்கு கோவில்.
ஒடிசால இருக்குல்ல, இத கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சுட்டு கனிம வளம் என்ன இருக்கு, விவசாயிகள் என்ன இருக்கு, இங்க இருந்து வந்து இளைஞர்கள் அடுத்த
இப்போ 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 நான்
என்ன
மாநிலத்துக்கு போறாங்க
சொல்றேன், ஓகே ஓகே ஓகே
சாதிச்சோம்?
பேசியிருக்கிறாரு. ஆனா அதையே நல்லா
ஓகே,
அதையும் பேசுறாரு.
பேசுங்கன்னு சொல்றேன்.
அது
அதான்
இருங்க இருங்க இருங்கண்ணா,
தமிழ்நாட்டுல
பேசியிருக்கார், சொல்லிட்டேன் செல்வகுமார்,
அண்ணா அண்ணா
விவாதிக்கப்படுவதில்லை,
சொல்லிட்டேன், பேசியிருக்கார், அதை முன்னிறுத்தி பேசலாமேன்னு கேக்குறேன்.
அண்ணா இருங்க இருங்க. இல்ல எல்லாத்தையும் இந்த எதிர்
அதுவும் பேசப்படுகிறது.
வரேன் செல்வகுமார், நேரம் குறைவா இருக்கு, இருங்க.
இதுல வந்து எதிர்கட்சிங்க எல்லாத்தையுமே மோடியும் முதல்ல இருந்தே எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்ப என்ன பேசினாலும் ஏன் எதிர்க்கிறாங்கன்னா, இருங்க, முன்னூத்தி மூணு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, அதுல ஆவரேஜ் ஆறரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க ஒரு ஒரு தொகுதியில.
சரி, சுருக்கம்.
இப்போ இவங்க சொல்ற மாதிரி அவங்க ஜெயிக்கணும்னா பத்துல இருந்து பதினஞ்சு சதவிகிதம் ஸ்விங் ஆகணும். அந்த ஸ்விங் வந்து இந்த இந்தியால நம்ம பாரத தேசத்துல ரெண்டே ரெண்டு வாட்டி தான் நடந்திருக்கு.
சரி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடந்தது. இந்த ரெண்டு வாட்டி தவிர இந்த ஸ்விங்கு நடக்கல. இந்த ஸ்விங்கு நடக்காம அவங்க கண்டிப்பா வெற்றி பெற முடியாது.
சரி சரி சரி
அதனால்தான் பாத்தீங்கன்னா அவங்க மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு ராகுல் காந்தி என்ன பேசியிருக்காரு, நான் சின்ன வயசுலயே பார்த்தேன், அதாவது தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக தான் வச்சிருந்தாங்க அப்படின்னு அவரே உண்மையை சொல்றாரு. அண்ட் இன்னொன்னு உண்மையும் சொன்னாரு, என்ன சாதிச்சாங்கன்னு கேட்டார்ல இந்த பத்து வருஷத்துல. ராகுல் காந்தி நடைப்பயணம் போகும்போது காஷ்மீர் போன உடனே, நான் சின்ன வயசுல இங்க தீவிரவாதம் அதிகமா இருக்கும்னு சொன்னாங்களே, ஆனா இப்ப தீவிரவாதமே இல்லையே, அமைதியாக இருக்கே அப்படின்னு.
நேத்திக்கு நேத்திக்கு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க,
இல்ல
ஆனா ராகுல் காந்தி
போலீஸ்.
இல்ல அதே சமயம்
இல்ல இல்ல
சொன்னதை சொல்றேன்.
சார், அதே சமயம்
நேத்து நான் உங்களுக்கு
ராகுல்
பாரமுல்லால அதிக வாக்குப்பதிவும் நடந்திருக்கு.
ஞாபகப்படுத்துறேன்
சரி
ராகுல் காந்தி சொன்னது இதுதான்.
சரி, நான் எடுத்துக்கிறேன்.
அதுவே ஒரு பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட் தான்.
சரி, நிறைவு கருத்தா நான் எடுத்துக்கிறேன். விஜயகிருஷ்ணா, சுருக்கமாக நிறைவு கருத்து.
அதாவது இவர் சொன்னாரு, எங்க தேர்தல் அறிக்கையில இல்லாததை நீங்களும் பேசுறீங்க, பிரதமரும் அப்படிதான் பேசுறாரு. பிரதமரே முதல் கட்டத்துல டெவலப்மெண்ட்னு பேசின பிரதமர் பிரதமரே அதுக்கப்புறம் அவர் அதிகப்படியா பேசுறது என்னன்னா காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவும் எங்க தலைவர் ராகுல் காந்தி பத்தி மட்டும்தான் பேசுறாங்க. நீங்க வந்து இது மாதிரி ரொம்ப விஷத்தனமான கருத்தை ரொம்ப ஆழமா பரப்பிட்டே இருக்கீங்க. இன்று எமிசரி ஆஃப் காட்ன்ற தீம்ல பேசின பிரதமர் மணிப்பூர் பற்றி எறிஞ்சப்போ என்ன பண்ணாரு? ஃபார்மர்ஸ் இறங்கி போராட்டம் பண்ணாங்க, அதுக்கு என்ன பண்ணாரு பிரதமர்? அவரோட பேச்சுல சொல்றாரு, எனக்கு நாலே நாலு கேஸ்ட் தான், ஒன்னு யூத்து, இன்னொன்னு ஃபார்மர்ஸ், இன்னொன்னு உமனு, இன்னொன்னு புவர். இந்த நாலு பேருக்கு பிரதமர் என்ன பண்ணாரு? பதினாறு லட்சம் கோடி கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ண பிரதமர் ஃபார்ம விவசாயிகளுக்கு விவசாய கடனோ இல்ல எஜுகேஷன் லோனோ தள்ளுபடி பண்ணாரா?
சார்.
பிரதமர் இவர் கடவுள் இவரை எதிர்கமிச்சிருக்காரு. நீங்க வைப்ரண்ட் குஜராத்னு அனுப்புனீங்க, அதனால பெனிஃபிட்டட் யாரு? அவரு குஜராத்தோட முதலமைச்சரா இருக்கும் போதும் அதுல அதிக அவர் ப்ரொமோட் பண்ணது ஃபுல்லா கேபிட்டல் இன்டென்சிவா தான் ப்ரொமோட் பண்ணார், லேபர் இன்டென்சிவா இல்ல.
சரி
நீங்க என்னைக்குமே புவர் பக்கமோ இல்ல மக்கள் பக்கமோ இல்ல.
சரி.